அக்பர் இந்தியாவின் பேரரசர் என்ற நிலையை மிக குறுகிய காலத்தில் பெற்றவர். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அந்த காலகட்டத்தில் இந்தியா சிறந்து விளங்கிய காலம். அக்பருக்கு படிப்பறிவு அவ்வளவாக இல்லை. ஆனால் அவர் படிக்காத மேதை, அனுபவ அறிவு அதிகம் பெற்றவர். அவரது நிர்வாகத்தை இன்றும் கூட எந்த தலைவர்களாலும் வழங்க முடியாது. அவ்வளவு பெருமை மிக்கவர் அக்பர். அதனால் அவ்வப்போது அக்பருக்கு அண்டை தேசங்களில் இருந்து அழைப்புகள் வருவது வழக்கம். அதனை ஏற்று அந்த நாடுகளுக்கு சென்று சில நாட்கள் அந்த நாடுகளிலேயே தங்கியிருந்து அவர்களுடைய விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்வார். அப்படி ஒரு முறை பாக்தாத் மன்னரிடம் இருந்து அழைப்பு வந்தது. அதனால் பாக்தாத் மன்னரின் அழைப்பை ஏற்று சில அமைச்சர்களுடன் அந்த நாட்டுக்கு சென்றார். அந்த அமைச்சர்களில் பீர்பாலும் ஒருவர். பாக்தாத் நகரத்தை அடைந்த அக்பருக்கு அங்கு தடபுடலான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இராணுவ மரியாதையும் ராஜ மரியாதையும் கலந்து பிரம்மாண்டமாக இருந்தாலும் அக்பருக்கு அது லேசான குறை. பாக்தாத் நகரத்தின் பெரும் கவிஞர்கள், மந்திரி பிரதானிகள், இராணுவ தளபதிகள் என்று எல்லோரும் வந்திருந்தாலும் பாக்தாத் மன்னர் நேரில் வரவில்லை. அக்பர் கேட்டதற்கு மன்னரின் உடல்நிலை சரியில்லை என்ற காரணம் சொன்னார்கள். இருந்தும் அக்பரின் மனம் இதனை ஏற்கவில்லை. இருந்தாலும் வந்த இடத்தில் பொறுமையாக நடந்து கொண்டார் அக்பர். பின்னர் பாக்தாத் நகரத்தின் உயர்குடியினர் அக்பரையும் அவரது பரிவாரங்களையும் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கே எட்டு சிம்மாசனங்கள், எட்டு மன்னர்கள் அமர்ந்திருந்தனர். ஆம், பாக்தாத் நகரத்தின் மன்னரைப் போலவே எட்டு மன்னர்கள் அமர்ந்திருந்தனர். இவர்களில் யார் எங்கள் உண்மையான மன்னர் என்று நீங்கள்தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு ஒரு சவால் விட்டனர் அந்த நாட்டு முக்கிய மந்திரிகள். என்ன இது, விருந்துக்கு அழைத்துவிட்டு வம்பு செய்கிறார்களே என்று சிந்தித்தபடி தனது அமைச்சர்களை பார்த்தார். அக்பரின் முகக்குறிப்பை அறிந்து கொண்ட அமைச்சர்கள் ஒவ்வொருவராக களத்தில் இறங்கினார்கள். எட்டு பேரிடமும் சராமாரியாக கேள்விகளை கேட்டனர். ஆனால் அந்த எட்டு பேரும் ஒரே மாதிரியான பதில்களையே சொன்னார்கள். இதனால் உண்மையான மன்னர் யார் என்பதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் நீடித்தது. இறுதியாக பீர்பாலின் உதவியை நாடுவது என்று முடிவு செய்தார் அக்பர். மெல்ல பீர்பாலிடம் சென்று, பீர்பால், நீங்கள் உங்களது புத்தி கூர்மையால் பாக்தாத் மன்னரை கண்டுபிடிக்க உதவி கூறுங்கள் என்றார். இப்போதே கண்டுபிடித்து விடுகிறேன் ஷாயன்சா, என்னுடன் வாருங்கள் என்று பீர்பால் அக்பரை அழைத்தார். அக்பரும் பீர்பாலுடன் சென்றார். ஆறாவதாக இருக்கும் நபரை காட்டி, இவர்தான் பாக்தாத் மன்னர், இவருக்கு வணக்கம் தெரிவியுங்கள் என்றார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு நின்றனர். சட்டென்று எழுந்த அந்த ஆறாவது நபர் பீர்பாலை கட்டி கொண்டார்.
அவர் பீர்பாலிடம், நான் தான் உண்மையான அரசன் என்று எப்படி சொன்னீர்கள் என்று கேட்டார். அதற்கு பீர்பால், இது ஒன்றும் பிரமாதமில்லை அரசே. நான் பேரரசர் அக்பரை அழைத்து கொண்டு நடக்கத் தொடங்கிய போது மற்ற ஏழு பேரும் உங்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நீங்கள் ஒருவர்தான் எங்களை பார்த்தீர்கள். ஆக இப்போது சொல்லுங்கள், தங்களை கண்டுபிடிக்க இந்த ஒரு விஷயம் போதாதா என்று. பீர்பாலின் புத்தி கூர்மையை கண்டு வியந்த பாக்தாத் அரசர் அவருக்கு ஏராளமான பரிசுகளை அள்ளி கௌரவித்தார். அத்துடன் அக்பரும் தனது பங்குக்கு பீர்பாலை மிகவும் பாராட்டி தள்ளினார். இப்படியாக இவரது இந்த பிரச்சனையும் தீர்த்து வைத்தார் பீர்பால். நன்றி.